Welcome to my show, EBI'S SHOW. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, parliament இல் நடைபெற்ற, அதாவது பாராளுமன்றத்தில் நடைபெற்ற ஸ்ப்ரே attack. இந்தியாவின் உச்சபட்ச பாதுகாப்பு நிறைந்த நாட்டின் தலைமை பீடமாக இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஸ்ப்ரே அட்டாக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாம், பாராளுமன்றத்தில் எப்படி தீவிரவாதிகள் உள்ளே புகுந்தனர், பிரதமர் மோடி எங்கே, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த வீடியோல உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும் என்று நம்புகின்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முதல் முதலாக, அதாவது 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி தான் இந்தியாவின் பாராளுமன்றத்தில் தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து சரமாரியாக தாக்குதல்களை தொடுத்தனர். அப்பொழுது பிரதமராக இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், அதாவது bjp கட்சியை சார்ந்தவர். அப்பொழுது இந்தியாவின் பாதுகாப்பை குறித்து ஒரு மிகப்பெரிய கேள்வி அப்பொழுது எல்லா எதிர்கட்சிகளாலும் கேட்கப்பட்டது. அப்பொழுது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாம், அதாவது இந்திய நாட்டு மக்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களையும் திட்டங்களையும் உருவாக்கும் பாராளுமன்றத்துக்கே பாதுகாப்பில்லை என்றால் மக்களை யார் பாதுகாப்பது என்ற கேள்விதான் 140 கோடி மக்களுடைய மனதில் இப்பொழுது தோன்றிக் கொண்டிருக்கின்றன. இதற்கு bjp கட்சி என்ன செய்ய சொல்ல போகிறது, பிரதமர் மோடி என்ன சொல்ல போகிறார் என்பதை நாம் காத்திருந்து பொறுத்திருந்துதான் கேட்க வேண்டும். அதாவது 2023ஆம் ஆண்டு நேற்றைய தினம் டிசம்பர் 13ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தாக்குதல் நிறைவு அடைந்து 22 ஆண்டுகள் முடிந்தது. அந்த தினத்தை அனுசரிக்கும் விதமாக, அதாவது தாக்குதலில் உயிரிழந்த அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக நாடாளுமன்றம் குளிர்கூட்ட தொடர் தொடங்கின சிறிது நேரத்திலேயே பிரதமரும் எதிர்கட்சிகளையும் சார்ந்த அனைவரும் அஞ்சலி செலுத்திவிட்டு போய்விட்டார்கள். அப்பொழுது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. அந்த நேரத்திலே யாரும் எதிர்பாராத விதமாக இரண்டு இளம் ஆண்கள் நாடாளுமன்ற மேஜையின் மேல் தாவி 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 போய் சபாநாயகர் இருக்கையை நோக்கி பாய்கின்றனர். இப்பொழுது எல்லாருக்கும் ஒரு ஐயம் தோன்றுகின்றது, இவர்கள் எப்படி உள்ளே புகுந்தனர்? அதாவது புதிய நாடாளுமன்ற கட்டிடம் மிகவும் சிறந்த டெக்னாலஜி பாதுகாப்பு நிறைந்த அம்சங்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய நாடாளுமன்ற கட்டிடம் என்று பிரதமர் சொன்னார். அந்த பிரதமர் சொன்ன அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தில் எப்படி இவர்களால் உள்ளே போக முடிந்தது? இதுதான் கேள்வி. பொதுவாக இந்த புதிய நாடாளுமன்றத்துக்கு 4 கட்ட செக்யூரிட்டி இருக்குது, பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது. 4 கட்டங்கள்ல இந்த பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு 4 கட்ட பாதுகாப்பு இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஸ்கேனர்ஸும் மெட்டல் டிடெக்டரும் கொண்டு செக் பண்ணுவாங்க, சோதனை பண்ணுவாங்க. ஒவ்வொரு சோதனையின் முடிவிலும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகுதான் அடுத்த கட்டத்துக்கு அந்த ஆளை விடுவாங்க. ஆனா இது எப்படி சாத்தியமாயிற்று? இவர்கள் எப்படி இந்த எல்லோ ஸ்ப்ரேயை கொண்டு வந்தாங்க? எங்கு மறைத்து வைத்திருந்தார்கள் என்பது மில்லியன் டாலர் கேள்விதான். ஓகே, ஸோ அப்போ நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, 140 கோடி மக்கள் வாழ்கின்ற பூமி, அமைதி பூங்கா என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாடாளுமன்ற அவைக்குள் எப்படி இவர்கள் புகுந்தார்கள்? 2 பேர் திடீரென்று மஞ்சள் ஸ்ப்ரே அடித்து சபாநாயகர் இருக்கையை நோக்கி எப்படி சென்றார்கள்? இந்த பாதுகாப்பு படையினர் என்ன செய்து கொண்ட இருந்தார்கள் என்பதே கேள்வி. ஆனால் இப்பொழுது தெரிகின்றது, இந்த பாதுகாப்பு படையினரிலும் கருப்பு ஆடு ஒன்று இருக்கின்றது, யாரோ ஒருவர் இருக்கின்றார் என்பதே ஐயப்பாடு. ஆக இந்த 4 பேரும் எப்படி உள்ளே புகுந்தனர்? பொதுவாக நாடாளுமன்றத்தில் கூட்டம் நடக்கும்போது விசிட்டர்ஸ் பாஸ்ன்னு ஒன்று உண்டு. விசிட்டர்ஸ் பாஸ்ன்னா ஒவ்வொரு நாடாளுமன்ற எம்பி உறுப்பினர்களும் உறுப்பினர்களின் பரிந்துரையின் பேரில் பார்வையாளர்களாக கொஞ்சம் பேர் அனுமதிக்கப்படுவர் நாடாளுமன்றத்தில். அப்படிதான் இந்த 4 பேரும் உள்ள புகுந்திருக்காங்க. கர்நாடகாவின் மைசூர் குடகு நாடாளுமன்ற தொகுதியின் எம்பி, bjp MP Pratap Simha பரிந்துரையின் பேரில் தான் இந்த விசிட்டர் கார்டு கொடுத்திருக்காங்க. விசாரணையில் தெரிய வந்தது. ஓகே, ஸோ இந்த 4 பேர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாகர் சர்மா, மனோரஞ்சன், இவங்க 2 பேரும் மைசூர் கர்நாடகாவை சார்ந்தவர்கள். அடுத்தது ஒரு பெண் உட்பட நீலம் அண்ட் அமோல் ஷண்டே, இவங்க எல்லாரும் ஹரியானாவும் மகாராஷ்டிராவும். இவர்கள் என்ன நோக்கத்திற்காக இதை செய்தார்கள்? இவர்களுக்கும் இந்த பாரதிய ஜனதா எம்பி பிரதாப் சிம்சாவுக்கும் என்ன தொடர்பு என்பதை போக போகத்தான் தெரியும். ஆக இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருந்த, இப்ப நடந்த ஒரு மிகப்பெரிய ஸ்ப்ரே தாக்குதல். இதற்கு ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்தவோ இதை பரிசீலனை செய்யவோ இல்லை. ஏனென்றால் எல்லா ஊடகங்களும் bjp கட்சியின், அதாவது மோடியின் கட்சியினுடைய கைக்குள் இருக்கின்றது. ஓகே, ஸோ 2001 நான் திருப்பி பார்த்தோம்னா அப்போ பிரதமராக இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய், இப்பவும் பிரதமராக இருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். அப்ப இவங்க ரெண்டு பேரும் bjpயை சார்ந்தவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் bjpயை சார்ந்த கட்சி ஆட்சி செய்யும் போதுதான் நம்ம நாட்டின் நாடாளுமன்றத்துக்கே ஒரு அச்சுறுத்தல். எங்க இவர்கள் கோட்டை விட்டார்கள்? ஏன் இவர்கள் இந்த பாதுகாப்பை சரி செய்யவில்லை? இதைத்தான் நம்ம சுருக்கமா சொல்ல போனோம்னா செக்யூரிட்டி பிரீச்னு சொல்லுவோம். இன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில டேட்டா பிரீச் ஒரு பாதுகாப்பு குறைபாடு. ஆனா அதே நேரத்துல நாடாளுமன்றத்துல இதை நம்ம எப்படி சொல்றோம்னா ஒரு செக்யூரிட்டி பிரீச். இதற்கு யார் காரணம்? இந்த நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஐஜியா? இந்த நாடாளுமன்ற மொத்த கேம்பஸையும் ஒரு கமாண்டர் தன் அதிகாரத்திற்குள் வைத்திருப்பார், அவர் காரணமா? எங்கு குறைபாடு நடந்தது? இந்த 4 தீவிரவாதிகளும் எப்படி நுழைந்தனர்? இதற்கு யார் துணை புரிந்தனர் என்பதை தீவிர விசாரணை செய்த பிற்பாடுதான் தெரிய வரும். ஆகவே என்னுடைய சொந்த ஒரு நிலைப்பாடு என்னவென்றால், நாம் நாட்டிலே நீட்டு, டெட்டு போன்ற பல தகுதி தேர்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போல பல தேர்வுகளை நாம் தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக எக்ஸாம் வைக்கின்றோம். இந்த எக்ஸாமுக்கெல்லாம் எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு செக்யூரிட்டி செக் பண்ணுவாங்க. அது இருக்கா, இது இருக்கா, துணியை களத்தை சொல்லுவாங்க, கம்மலை களத்தை சொல்லுவாங்க, ஷூவை களத்தை சொல்லுவாங்க, செல்லை தூக்கி வெளியில வைக்க சொல்லுவாங்க. அப்ப இந்த ஒரு எக்ஸாமுக்கே இவ்வளவு சோதனை செய்கின்ற உங்களால் ஒரு நாடாளுமன்றத்தில் நுழைகின்ற இத்தனை ஆட்களையும் உங்களை கரெக்டாக சோதனை செய்ய முடியவில்லையே, இதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் பாதுகாப்பு படையில் இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். நீங்கள் எங்களுடைய டாக்ஸ் வரியின் மூலமாக கிடைக்கின்ற சம்பளத்தை வாங்குவதற்கே உங்களுக்கு தகுதி இல்லை என்று நான் சொல்லுகின்றேன். ஆகவே இனி இருக்கின்ற பாதுகாப்பு படை வீரர்களே, நீங்கள் உங்களுடைய கடமையை ஒழுங்காக செய்யுங்கள். எந்த வேலையில் இருந்தாலும் தன் கடமையை ஒழுங்காக செய்பவன் தான் ஒரு நிஜ இந்தியன் என்று உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆகவே அங்கேயும் ஒரு கருப்பாடு இருக்கிறது. ஆகவே 2001 நடந்த அதே குறைபாடு தான் இன்று நடக்கிறது. 22 வருடங்களுக்கு பிறகு அன்று உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய LK Advani அவர்கள், எதிர்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய சோனியா காந்தி அவர்கள். ஓகே, அன்னைக்கு பயங்கர ஒரு தீவிரவாதிகள் உள்ளே புகுந்த உடனே எல்லாருமே பாகிஸ்தான் தான் சொன்னாங்க. ஏன்னா தீவிரவாதி அமைப்பான லஷ்கர் தொய்பா தான் இந்த தாக்குதலுக்கு உடன்பட்டிருந்தாங்க, ஒத்துக்கொண்டாங்க, நாங்கள் தான் தாக்குதல் நடத்தினோம் என்று. ஆனால் இப்பொழுதும் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர் இவர்களெல்லாம் இருக்கும்போது தான் இது நடந்திருக்கு. ஆகவே இது பாதுகாப்பு குறைபாடு. தீவிரவாதிகளை சொல்லி குற்றமில்லை, அவர்கள் தாக்குவதற்கு தான் பிறந்தவர்கள். நாம் எங்கே போனோம் பாதுகாப்பு படையை வைத்துக் கொண்டு?
நாடாளுமன்றம் ஃபுல்லா பாதுகாப்பு படையினை நிறுத்த வேண்டியதுதானே? ஏன் பயப்படுகிறீர்கள்? ஒரு நாடாளுமன்ற வளாகத்தையே பாதுகாக்க தெரியாத உங்களால் எங்களுக்கு தகுதி தேர்வு வைக்கிறீர்கள், எக்ஸாம் வைக்கிறீர்கள். உங்களுக்கே தகுதி இல்லையே. இப்பொழுது ஒரு நாடாளுமன்றத்தை பாதுகாப்பதற்கே உங்களுக்கு ஆளுமை இல்லை, தகுதி இல்லை, ஒரு லட்சணம் இல்லை. ஆகவே இந்த எக்ஸாம் எல்லாம் இதை நிறுத்துங்க. சொந்த நாட்டு மக்களுக்கே எக்ஸாம் வைத்து தகுதி இருக்கிறதா என்பதை தேர்வு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லாருக்கும் ஆதார் கார்டு தருகின்றீர்கள், நீங்கள் இந்தியர்கள் என்று. இதெல்லாம் தவிர்த்து ஒரே இந்தியா ஒரே மக்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கோஷத்தை நாம் நிரப்புவோம். இந்த நாட்டிலே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் இல்லை, எல்லாரும் இந்தியர் என்று சொல்லுகின்றோமே. அப்படி எதுக்கு சர்டிபிகேட் தரீங்க? OBC, BC, FC, SC, ST. முட்டாள் அரசாங்கங்களே, உங்களுக்கு பாதுகாப்பே தெரியாது. மத்திய மாநில அரசாங்கங்கள் தன்னுடைய மக்களை பாதுகாக்க தெரியாது. ஆனால் தன்னுடைய மக்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் எக்ஸாம் வைத்து. இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இந்திய அரசாங்கம், நீங்கள் பாதுகாப்பை மேம்படுத்துங்கள். 4 கட்ட பாதுகாப்பு என்று சொல்லுகிறீர்கள். இவர்களெல்லாம் இந்த 4 கட்டத்தை தாண்டி எப்படி உள்ளே புகுந்தனர் என்பது மில்லியன் டாலர் கேள்விதான். ஆகவே இதற்கு உள்துறை அமைச்சர் என்ன சொல்ல போகிறார் என்று தெரியவில்லை. உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் இதெல்லாம் எங்க இருக்காங்க? ஆகவே இனியாவது இந்திய நாட்டு மக்களிடம் தகுதி இருக்கிறதா என்று கேட்காமல் தன்னுடைய தகுதியை தனக்கே தகுதி இல்லை என்று நம்புங்கள். உங்களுக்கே தகுதி இல்லை. அதிகாரத்தில் வந்திருந்தால் தகுதி என்று கேள்வி கேட்பதா? முட்டாள்தனமான ஒரு காரியங்களை நீங்கள் செய்யாதீர்கள். இந்தியர்களை இந்தியர்களாக மதியுங்கள். ஆகவே இனிமேலாவது நாடாளுமன்றத்தை காப்ப முயற்சிப்போம். நாடாளுமன்றத்தை மட்டுமல்ல, அதற்கும் மேலாக இந்திய மக்களை காப்பாற்றுங்கள். தகுதி கேட்காதீர்கள். ஆகவே இந்த பாதுகாப்பை நாம் உறுதி செய்வோம். இந்திய நாட்டை பலப்படுத்துவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம். Thank you.